காதலிப்பவர்கள் எல்லாம் சிறுவாபுரி முருகன் கோவில் போங்க, உங்களது காதல் நிறைவேறும் அப்படின்னு மறைமுகமா வந்து முருகர் அங்க சிக்னல் கொடுத்திருக்காரு.
ஆமா. ஆ. love, அதாவது உண்மையான love வந்து பாத்தீங்கன்னா, கடவுள்லயே யாரு வந்து அந்த லவ்வ பெருசா கொண்டு வந்ததுன்னா murugan வள்ளி தான்.
முருகன் தான். ஆமா.
ஆமா. அதாவது ரொம்ப ரொமான்டிக்கான கடவுள் முருகர் தான் அப்படிதான் சொல்லுவாங்க.
ஆஹா ஆஹா
அதாவது முருகருக்கும் வள்ளிக்கும் இருந்த காதல் வந்து ரொம்ப கம்மியா பேசினாலே 1 மணி நேரம் பேசணும்னா இன்னைக்கெல்லாம் பேசலாம்.
ஓகே.
முருகனுக்கும் வள்ளியம்மைக்கும் இருந்த காதலை பத்தி. இல்லம்மா, அதுக்கேத்த மாதிரி பலனும் இருக்கு.
பலனும் இருக்கு.
ஆமா, இல்லாததை வந்து சொல்ல முடியாது இல்லைங்களா? இருக்கிறத தான் சொல்ல முடியும். உண்மையாவே வந்து பாத்தீங்கன்னா அவரோட பெருமை இப்பதான் மக்களுக்கு தெரிய ஆரம்பிக்குது அப்படின்னு கூட சொல்லலாம்.
கண்டிப்பா கண்டிப்பா. சில பேர் விரதம் மட்டும் இருக்காங்க, ஆனா அந்த அன்னைக்கு ஒரே ஒரு மிளகு சாப்பிடுறாங்க. என்ன காரணம்?
ஆமா, ஆமா, அது இருக்கதாம்மா செய்யுது. அது என்னன்னாம்மா, அந்த அந்த விரதம் இருக்க முறையிலே வந்து பாத்தீங்கன்னா நிறைய விரத முறை இருக்கு. ஒண்ணு வந்து பாத்தீங்கன்னா ஒரு நாளைக்கு ஒரு மிளகு ஒரு கல்லுப்பு சாப்பிட்டு இருக்கிறது.
அது என்ன அந்த ஒரு மிளகு ஒரு கல்லுப்பு சாப்பிடுறது?
அது எதனாலம்மா? அது இம்யூனிட்டி அதிகப்படுத்தும்.
ஆஹா.
அதுக்காக அது பின்னாடி இருக்க சயின்ஸ் அதுதான்.
YouTamil Bakthi நேயர்களுக்கு வணக்கம். ரொம்ப நாளைக்கு அப்புறம் நம்ம தீபா மேம் வந்திருக்காங்க. ஸோ நிறைய பேர் நிறைய விஷயம் கேட்டிருந்தாங்க. அதுலயும் ரொம்ப முக்கியமா சிறுவாபுரி முருகனை பத்தின நிறைய தகவல்கள் நீங்க எனக்கு கேட்டு சொல்லுங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஆல்ரெடி நம்ம சிறுவாபுரி முருகனை பத்தி நிறைய விஷயம் பார்த்திருக்கோம். சிறுவர்கள் போர் புரிந்த இடம் சிறுவாபுரி. அந்த கோவிலுக்கு போனா நம்ம வேண்டுற எல்லா விஷயங்களும் நிறைவேறும், நம்ம கேட்கிற எல்லாமே கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு ஐதீகம் இருக்கு. மக்கள் வந்து சாரசாரையா கூட்டம் கூட்டமாக இப்ப வரைக்கும் செவ்வாய்க்கிழமை ஆனால் போதும் சிறுவாபுரியோட எல்லையை மிதிக்காம இருக்கவே மாட்டாங்க. அப்பேற்பட்ட அந்த கோவிலை பத்தின இன்னும் நிறைய தகவல்கள் இருக்கு அப்படிங்கிறனால இன்னும் அந்த கோவில் என்னென்ன சிறப்பு, அந்த கோவிலுக்கு போனா என்னென்ன நடக்கும் அப்படிங்கிறதெல்லாம் கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. வணக்கம் மேம்.
வணக்கம்.
ரொம்ப நாள் ஆச்சு, நிறைய பேர் கேட்கவே ஆரம்பிச்சுட்டாங்க, எங்க தீபா மேம் காணோம், நிறைய நிறைய தகவல் கொடுப்பாங்களே கேட்டு சொல்லுங்க அப்படிங்கிற மாதிரி ஆரம்பிச்சுட்டாங்க. சோ சிறுவாபுரி கோவில், சிறுவாபுரி அப்படின்னு சொன்னாலே அங்க இருக்க பாலமுருகன் தான். முருகன்னாலே அழகு, அதுல பாலமுருகன் தான் சொல்லவே வேணாம், கொள்ளை அழகு. சோ அந்த பாலமுருகனை பத்தின ஒரு தகவல் கேட்டிருக்கிறாங்க. சோ அங்க வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அந்த இதிகாச கதையில வந்துட்டு அந்த இடத்துல வந்து சிறுவர்கள் போர் புரிந்த இடம் சிறுவாபுரி அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. வீடு வாங்கணுமா, முக்கியமா மனை வாங்கணும் அப்படின்னா வந்து சிறுவாபுரிக்கு போகணும். வீடு இல்ல, நான் சொந்த வீடு வாங்கணும் அப்படின்னு போய் அந்த பாலமுருகன் கிட்ட muruga ஓடிவா muruga, எனக்கு வீடு வேணும் muruga அப்படின்னு கேட்டா போதும், அந்த இடத்துல எல்லாமே கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சோ சிறுவாபுரியை பத்தின முழுமையான தகவல் மக்களுக்கு தெளிவா சொல்லுங்களேன்.
இந்த சிறுவாபுரின்றது நீங்க சொன்ன மாதிரி சிறுவர் போர் புரி அப்படின்றதுதாம்மா அதுக்கு பேர். அது எந்த சிறுவர்கள் போர் புரிஞ்சாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஸ்ரீராமச்சந்திரன் சீதாதேவிக்கு பிறந்த லவனும் குசனும் போர் புரிந்த இடம்.
லவகுச
இது நம்ம எல்லாருக்குமே தெரியும். இந்த வந்து பாருங்க, ஸ்ரீராமச்சந்திர மூர்த்திக்கு அகைன்ஸ்டா வந்து பாத்தீங்கன்னா இவங்க ரெண்டு பேரும் போர் புரிவாங்க.
போர் புரிவாங்க.
அந்த அஸ்வமேத யாகத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா அவர் வந்து குதிரையை விடுவாரு. குதிரையை இந்த ரெண்டு குழந்தைங்களும் கட்டி போட்டுரும். கட்டி போட்டுட்டு யார் அந்த குதிரையை கட்டி போட்டாலும் அந்த மன்னனுக்கு எதிர்க்க, அந்த சக்கரவர்த்திக்கு எதிர்க்க போர் புரியணும் அப்படின்றது இந்த குழந்தைங்களுக்கு தெரியும். இருந்தாலும் வீர தீரமிக்க சிறுவர்கள் அப்படின்றதுனால ஸ்ரீராமச்சந்திர மூர்த்தி கிட்ட போர் புரியணும் அப்படின்னு இந்த குழந்தைங்க அந்த குதிரையை கட்டி போடும்.
ம்ஹும்.
சோ அந்த இடத்த தான் வந்து பாத்தீங்கன்னா சிறுவாபுரி அப்படின்னு சொல்றாங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா அங்க சின்னம்மேடு பஸ் ஸ்டாப்ல இருந்து தான் வந்து பாத்தீங்கன்னா பஸ் நிலையம் அப்படின்னு சொல்லுவாங்க, பஸ் ஸ்டாண்ட். அங்கிருந்து தான் சிறுவாபுரிக்கு போகணும். அந்த சின்னம்பேடு அப்படின்றது என்னன்னா சிறுவர்கள் அம்பு வைத்த இடமா, அதனால சின்னம்பேடா.
ம். இடம். ஆஹா.
சோ இது வந்து பாத்தீங்கன்னா அதனாலதான் அதுக்கு வந்து சிறுவாபுரி அப்படின்னு பேர் வந்துச்சு.
ஓகே.
அது மட்டும் இல்லாம அந்த சிறுவாபுரியினோட கட்டிடக்கலை அப்படின்றது ரொம்பவே சிறந்ததுமா.
சரி.
இன்னொன்னு வந்து பாருங்க, மரகத மயில், மரகத vinayagar இதெல்லாமே இருக்கிற இடம்.
இருக்கு. ஆமா.
ஆமா, அது மட்டும்
சோ நிறைய பேருக்கு வந்து அது மரகத மயில் அப்படின்னு தெரியாது, மரகத vinayagar இருக்காரு அப்படின்னு தெரியாது.
தெரியும்.
சோ நம்ம காணொலி மூலமா அதை தெரிஞ்சுப்பாங்க.
தெரிஞ்சுக்கலாம்.
ம் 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 ம்
ஆமா, மரகத மயில் இருக்கிற இடம். சரிங்களா? அதே மாதிரி பாருங்க, குமார தந்திரம் என்ன சொல்லியிருப்பாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, அங்க இருக்க முருகனை வந்து பாத்தீங்கன்னா வள்ளி மணாளன், வள்ளியின் கணவன் அப்படின்னுவாங்க.
ம்ஹும். ம்.
கல்யாண சுந்தர முருகர் அப்படின்னு சொல்லுவாங்க.
ஓஹோ.
அங்க ஒரு உருவம் இருக்குமா, அதாவது ஒரு சிலை இருக்கு. என்னன்னா திருமணத்துக்கு முன்பு வள்ளியினோட கரம் பிடிச்சாரா முருகப்பெருமான்.
ஆஹா.
அந்த ஒரு ரொமான்டிக்கான ஒரு சிலை இருக்கிறதுனால அந்த மாதிரி குமார தந்திரம் சொல்லுது.
சோ அது லவ்வர்ஸ் பாட்டு. நீங்க சொல்ல வர்றத பார்த்தா, ஐ மீன் காதலிப்பவர்கள் எல்லாம் சிறுவாபுரி முருகன் கோவில் போங்க, உங்களது காதல் நிறைவேறும் அப்படின்னு மறைமுகமா வந்து முருகர் அங்க சிக்னல் கொடுத்திருக்காரு.
ஆமா. ஆமா.
வள்ளியை வந்து கை பிடிச்சிருப்பாரா அந்த இடத்துல? சோ யார் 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 யாரை கை பிடிக்கணுமோ சிறுவாபுரி போயிருங்க.
போலாம் போலாம், உண்மைதாம்மா.
ஆமா, உண்மைதானே.
ஏன்னா வந்துமா லவ், அதாவது உண்மையான லவ் வந்து பாத்தீங்கன்னா கடவுளே யாரு வந்து அந்த லவ் பெருசா கொண்டு வந்ததுன்னா murugan வள்ளியிலே தான்.
முருகர் தான். ஆமா ஆமா.
ஆமா, அதாவது ரொம்ப ரொமான்டிக்கான கடவுள் முருகர் தான் அப்படிதான் சொல்லுவாங்க.
ஆஹா ஆஹா.
அதாவது முருகருக்கும் வள்ளிக்கும் இருந்த காதல் வந்து பாத்தீங்கன்னா ஒரு மணி நேரம் ரொம்ப சாதாரணமா ரொம்ப கம்மியா பேசுனா கூட ஒரு மணி நேரம் பேசலாம். ஏன்னா வள்ளிய வந்து
ஓ, பேசுறதே வந்து கொஞ்சம் கம்மியா பேசினாலே அது 1 மணி நேரம்.
ரொம்ப கம்மியா பேசினாலே ஒரு மணி நேரம் பேசணும்னா இன்னைக்கெல்லாம் பேசலாம் முருகனுக்கும் வள்ளியம்மைக்கும் இருந்த காதலை பத்தி.
ஓகே ஓகே.
புரியுதுங்களா? அதாவது எப்படின்னா முருகப்பெருமான் வந்து பாருங்க வள்ளியம்மையை அட்ராக்ட் பண்றதுக்கு நிறைய விஷயம் செஞ்சாராம்.
ஆஹா.
அதுல ஒண்ணு
கேட்டுக்கோங்க கேட்டுக்கோங்க லவ் பாய்ஸ் கேட்டுக்கோங்க.
அதுல ஒரு விஷயம் வந்து பாத்தீங்கன்னா விநாயகரை விட்டு வள்ளியை துரத்த சொன்னது.
ஆஹா. யானையை விட்டு.
துரத்த சொல்லி யானையை விட்டு ஒரு யானை வள்ளியம்மையை துரத்தும். ஏன்னா அவ காவல் காப்பா அந்த கேழ்வரகு இதுக்கு, கம்புக்கு, தெனைக்கு, தோப்பு.
ம். கேழ்வரகு. ஆமா.
அவ வந்து குரத்தி பொண்ணுல, குரத்தி குளத்துல தானம்மா பிறந்துச்சு. அது பொறக்கல, அதை எடுக்கப்பட்டாங்க. சரிங்களா? அது கண்டறியப்பட்டாங்க.
ம்.
சோ அந்த மன்னன் வந்து அந்த வேடுவ குலத்துல பிறந்த மன்னன் வந்து என்ன பண்ணா, ஒரு குழந்தை இல்லாம கஷ்டப்பட்டு இருந்தா இந்த குழந்தை கிடைச்சிச்சு எடுத்து வளர்க்கலான்னா அந்த குழந்தை வந்து பாத்தீங்கன்னா அது வந்து குறவர் குலத்துல இருக்கிறதுனால அந்த பட்சிகளை பறவைகள் எல்லாம் காவல் காக்கிறதா இருந்துச்சு.
ஆஹா. ம்ஹும்.
ஒரு முறை ஒரு யானை வந்து அந்த பொண்ணை பயங்கரமா துரத்துது.
துரத்தும் போது ஒரு வயசான முதியவர் என்ன பண்றாரு, அதை காப்பாத்துறாரு யானை கிட்ட இருந்து. அந்த முதியவர் யாரு அப்படின்னா முருகப்பெருமான். அது ஒரு முருகர் தான்.
அந்த முதியவர் யாரு? நம்ம murugan தான், வேற யாரும் இல்ல.
ஆமா
அப்பவே வந்து மாறு வேடத்துல எல்லாம் வந்து நிறைய வேலைகள் பண்ணிருக்கிறாரு.
ஆமா ஆமா. அதாவது love அப்படின்னாலே முருகப்பெருமான சொல்லலாமா, ஓகேங்களா?
ஆமா.
அந்த மாதிரி அந்த யானை யாரு? அது விநாயகர் பெருமான்.
ஆல்ரெடி இப்ப என்னன்னா வந்து முருகனை எல்லாருமே வந்து ரொம்ப தொல்லை பண்ண ஆரம்பிச்சுட்டாங்க. யாரை பார்த்தாலும் நான் murugan டிவோட்டி murugan டிவோட்டின்னு எல்லா முருகர் கோவிலும் வந்து நிரம்பி வழியுது. இதுல வந்து காதலுக்கு யாரு கடவுள் அப்படின்னா murugan அப்படின்னு சொல்லிட்டா முருகனை விட்டு வைப்பாங்களா?
உம் உண்மை.
இன்னும் கூட்டம் அதிகமாகும். முருகப்பெருமாள் கிட்ட தேடி தேடிதான் போவாங்க. சோ love அப்படின்னாலே எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும்.
இல்லம்மா, உண்மையாவே நம்ம வந்து காதல்ல ஜெயிக்கணும் அப்படின்னா முருகப்பெருமான வழிபாடு பண்ணணும்.
சோ காதல ஜெயிக்கணும்னா murugan பெருமானை வந்து நோக்கி எல்லாரும் படையெடுங்க அப்படிங்கிறத சொல்லிட்டாங்க.
<laughs> உண்மை. அதாவது முருகர் வந்து பாத்தீங்கன்னா நம்ம காதலுக்கு, திருமணத்துக்கு, திருமண பந்தத்தை தொடர்றதுக்கு, குழந்தையினுக்கு இன்மைக்கு, ஒரு திருமண வரம் தேடி கொடுக்கறதுக்கு, இது எல்லாத்துக்கும் பூமி யோகம் அமையறதுக்கு, வீடு வாங்குறதுக்கு, சொத்து சுகம் சேர்றதுக்கு, நிம்மதியா சந்தோஷமா வாழறதுக்கு, எதிரிகளோட பிரச்சனை இல்லாம இருக்கிறதுக்கு, இது அத்தனைக்கும் கடவுள்மா முருகப்பெருமான். நம்மளுக்கு தெரியாது. அதனால முருகப்பெருமான் இது அத்தனைக்கும் கடவுள். ரொம்ப நாளா வந்து முருகப்பெருமானை பத்தி யாரும் பேசுறது இல்ல. இப்பதான் வந்து பாத்தீங்கன்னா முருகப்பெருமானை நிறைய பேர் பேசுறாங்க.
இப்ப முருகப்பெருமானை தவிர வேற யார பத்தியும் பேசுறது இல்ல.
பேசுறது இல்ல.
சோ முருகனை பத்தி ஓபன் பண்ணுனாலே murugan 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 அப்படிதான் பேசிட்டு இருக்காங்க.
உண்மை உண்மை.
முன்னையெல்லாம் வந்து முருகனை பத்தி பேச மாட்டாங்க.
உம்
பழனிக்கு போனோம் மொட்டை அடிக்க, அழகர் கோவில் போனோம் முருகனை பார்க்க, ஆறுபடை வீடு போனோம் அப்படிதான் சொல்லுவாங்க.
ஆஹ் ஆஹ்
இப்போ ஒவ்வொரு murugan கோவிலை பத்தின விஷயங்களை தூண்டி திருவி என்னென்ன தெரியாதோ அந்த அந்த கோவிலையே வந்துட்டு எப்படா அந்த கோவில் போய் பார்ப்போம் அப்படிங்கிற அளவுக்கு கொண்டு வந்து விட்டுட்டாங்க.
ஒரு கியூரியாசிட்டி ஏற்படுத்தி விடுறாங்க.
ஆமா, அதே போலதான் சிறுவாபுரியுமே அதே போலதான். சிறுவாபுரின்னு ஒரு கோவில் இருக்கு, அங்க போனா எல்லாமே நடக்கும் அப்படிங்கிறத போயிட்டு போகாத ஆட்களே கிடையாது சிறுவாபுரிக்கு அப்படிங்கிற ஒரு நிலைமையில வந்து சிறுவாபுரி நிக்கிது.
நிக்குது. இல்லம்மா, அதுக்கேத்த மாதிரி பலனும் இருக்கு.
பலனும் இருக்கு.
ஆமா, இல்லாததை வந்து சொல்ல முடியாது இல்லைங்களா? இருக்கிறத தான் சொல்ல முடியும். உண்மையாவே வந்து பாத்தீங்கன்னா அவரோட பெருமை இப்பதான் மக்களுக்கு தெரிய ஆரம்பிக்குது அப்படின்னு கூட சொல்லலாம்.
கண்டிப்பா கண்டிப்பா. ம் ம்
பொதுவாவே சொல்லுவாங்கம்மா, எந்த பிரச்சனையா இருந்தாலும் சிறுவாபுரி மண்ணை மிதிச்சாலே உன்னோட பிரச்சனை முடிஞ்சு போச்சு அப்படிம்பாங்க.
கண்டிப்பா கண்டிப்பா.
அப்படி ஒரு விசேஷம் இருக்கதான் செய்யுது அந்த கோயிலுக்கு, சரிங்களா? அப்ப அந்த கோயிலை பெரும்பாலும் வந்து பாத்தீங்கன்னா எதுக்கு வந்து போறாங்க மக்கள் அப்படின்னா வீடு, சொந்த வீடு அப்படின்றது எல்லாருக்கும் கனவு இல்லைங்களா? அதாவது குருவியே கூட வந்து பாத்தீங்கன்னா சொந்தமா ஒரு கூடு கட்டிக்குது.
ஆமா ஆமா.
ஒரு குருவி கூட தான் சொந்த கூடு வேணும் அப்படின்னு ஆசைப்படுது. அப்ப மனுஷங்க ஆசைப்பட மாட்டாங்களா?
கண்டிப்பா.
அப்படி ஆசைப்பட்டும் நிறைவேறாத பல மனுஷர்கள் இருக்கதானமா செய்யறாங்க. ஒண்ணு, கையில நிறைய காசு இருக்கும், கட்டுறதுக்கான பிராப்தம் இருக்காது. இல்ல அப்படி மிஞ்சி போய் வாங்கி இருப்பாங்க, பெருசா ஜாதகத்துல செவ்வாய் சரியில்லாம இருக்கலாம், அந்த இடம் வில்லங்கமானதா ஆயிட்டு இருக்கலாம், அந்த இடத்துல ஏதாவது அட்வான்ஸ் கொடுத்துருப்பாங்க, பிரச்சனை ஏற்பட்டிருக்கும், அதனால வீடே வேணாம் சாமி அப்படின்னு முடிவு பண்ணிட்டு இருப்பாங்க. அப்படி மிஞ்சி ஒரு வீடு வாங்கியிருப்பாங்க, அது வாஸ்து தோஷமா இருக்கும். இந்த மாதிரி கையில காசே இருக்காது பல பேருக்கு வீடு வாங்குறதுக்கே. இந்த மாதிரி பல விஷயங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா நம்ம சிறுவாபுரி முருகனை வந்து வழிபாடு பண்றது அப்படின்றது, வீடு வேணுமா, வீடு கேரண்டி.
கல்யாணத்துக்கு மாப்பிள்ளை வந்து ரொம்ப நாளாகுது, உனக்கு 37 வயசு ஆகுது, 38 வயசு ஆகுது, மாப்பிள்ளை எங்க இருக்கானே தெரியல. நிறைய ஆருடம் பார்த்துட்டோம், அதாவது நிறைய ஜாதகக்கார பார்த்துட்டோம், ஜோசியக்கார பார்த்துட்டோம், யாருமே இந்த பொண்ணுக்கு திருமண பிராப்தமே இல்லை, இந்த பையனுக்கு திருமண பிராப்தமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டாங்க. செவ்வாய் நல்லா வந்து பயங்கர தோஷமா இருக்கான், சான்ஸே இல்லை அப்படின்னு சொல்லிட்டாலும் சிறுவாபுரி முருகனை வழிபாடு பண்ணலாம்.
ம்ஹும். ம்ஹும்.
பொதுவாவே muruga வழிபாடு அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னா உனக்குன்னு எங்கேயோ ஒரு மூலையில ஏதோ ஒரு ஆளை கொண்டு வந்து உன் கூட சேர்த்தும், அப்படி ஒரு பிராப்தமா முருகருக்கு.
ஓஹோ ஓஹோ ஓஹோ.
அதே மாதிரி பாருங்க, கல்யாணம் ஆகி 20 வருஷம் ஆகுதுங்க, கோடி கோடியா சொத்து இருக்கு, குழந்தை இல்லை. கல்யாணம் ஆகி 15 வருஷம் ஆகுதுங்க, பெருசா சொத்தும் இல்லை, ஆனா உறவுன்னு சொல்லிக்கவும் யாரும் இல்லை. அது குழந்தை அப்படின்னு ஒண்ணு என்ன பண்ணாலும் கிடைக்கவே மாட்டேங்குது.
கிடைக்கல.
பல வைத்தியம் பண்ணி நாங்க பெருசா வசதியா இருந்தோம், நடு ரோட்ல வந்துட்டோம், ஆனாலும் குழந்தை இல்லை. இதுக்கும் வந்து பாத்தீங்கன்னா நம்ம muruga வழிபாடு. இப்ப இங்க சென்னை நியர்பை இருக்கவங்களுக்கு கிட்ட இருக்குல்லம்மா சிறுவாபுரி கோயில்.
ஓ, கிட்ட போயிடலாம். ஆமா ஆமா,
சிறுவாபுரி கோயில் கிட்ட அது ஒரு புகழ்பெற்ற ஸ்தலம் அப்படின்னு சொல்லலாம். ஜென்ரலா வந்து பாருங்கம்மா, எதுவுமே இல்லாம புகழ்ன்றது வராது இல்லைங்களா? ஏதாவது அங்க நல்ல ஒரு நன்மைகள் இருக்கணும், அங்க போனா பெரிய பலன்கள் கிடைக்கணும், ஒரு முன்னேற்றம் இருக்கணும், அப்பதானே வந்து மக்கள் போவாங்க.
கண்டிப்பா.
அந்த மாதிரி பேரு, புகழு, முன்னேற்றம், வசதி, முக்கியமா சொந்த வீடு கனவு நினைவாகக்கூடிய ஒரு ஸ்தலம் எது அப்படின்னா சிறுவாபுரி muruga வழிபாடு, சொந்த வீடு ஸ்தலம் நிலமாகுமா.
அப்போ வந்து ஒரு வீடு வாங்கணும், சொந்த வீடு வாங்கணும் அப்படின்னா சிறுவாபுரிக்கு தான் போகணும். சொந்த வீடு மட்டும் இல்ல, திருமண பாக்கியம் வேணும்னாலும் சிறுவாபுரி தான் போகணும். பேரு வேணும், ஒரு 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 தொழில நம்ம நல்ல நிலைமைக்கு வரணும், நல்ல பேர் வாங்கணும் அப்படின்னாலும் சிறுவாபுரிக்கு தான் போகணும். உங்களோட முன்னேற்றத்துக்கு எல்லாத்துக்குமே சிறுவாபுரி தான் போகணும். உங்களுக்கு என்ன பிரச்சனையா இருந்தாலும் சிறுவாபுரி மண்ணை மிதித்தால் போதும், எந்த பிரச்சனைனாலும் போயிரும். உங்க உடம்புல என்ன நோய் இருந்தாலும் சிறுவாபுரிக்கு போனா போதும், அந்த நோய் உங்க உடம்பை விட்டு போயிரும் அப்படிங்கிறத வந்து நம்ம டாக்டர் தீபா அவர்கள் நம்மளுக்கு தெளிவா சொல்லியிருக்காங்க. இன்னும் என்னென்ன சொல்றாங்கன்னு கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.
அம்மா இது மட்டும் இல்லம்மா, இப்ப ஜாதகத்துல வந்து பாருங்க, 6ஆம் பாவம் அப்படின்னு சொல்லுவாங்க, ருணரோக சத்ருஸ்தானம் அப்படின்வாங்க.
சத்ருஸ்தானம். ஆ.
அந்த இடத்துல செவ்வாய் இருக்காரு.
ம்.
அவருக்கு வந்து மேல அதுக்கும் மேல ஒரு இவரே வந்து அசுபர் தான், குருனோட பார்வை இல்லை, சுபர்னோட பார்வை இல்லை, இன்னொரு அசுபரோட சேர்ந்து இருக்காரு, இல்ல ராகு கேது மாதிரி அசுபரோட பார்வை இருக்கு அப்படின்னா என்ன ஆகும்னா அவங்களுக்கு ரோகங்கள், நோயின்றது பயங்கரமா இருக்கும், கடன் ரொம்ப அதீதமா இருக்கும்.
ம்ஹும்.
ஒரு சிலர் வந்து பாத்தீங்கன்னா அவங்க வருமானத்துக்கு மாதிரி 10 மடங்கு கடன் வாங்கியிருப்பாங்க இல்லைங்களா? ஒரு வங்கியில வாங்குறது, ஒரு கம்பெனியில வாங்குறது, தனிநபர் கடன் வாங்குறது, கொஞ்சமா வாங்க ஆரம்பிச்சிருப்பாங்க. ஒரு ஸ்டேஜ்ல கடன்ல மூழ்கி போயிருப்பாங்க. அந்த மாதிரி கடன்ல இருந்து விமோச்சனம் வரணும் அப்படின்னாலும் muruga வழிபாடு, அது சிறுவாபுரி muruga வழிபாடு.
ஓஹோ ஓஹோ.
புரியுதுங்களா? ஏன்னாம்மா செவ்வாய் தான் வந்து பாத்தீங்கன்னா இது அத்தனைக்கும் காரணம்.
ம்ஹும்.
செவ்வாய் வந்து ரொம்ப உச்சமா இருக்கான், ரொம்ப நல்லா இருக்கான் ஜாதகத்துல அப்படின்னா எல்லாமே இயற்கையா அமைஞ்சிடுமா. ஒரு நல்ல கல்யாணம், காலாகாலத்துல கல்யாணம், காலாகாலத்துல குழந்தை பெத்துக்கிறது, அந்த ஒரு ஸ்டேஜ் வரும்போதே அவங்க வந்து ஒரு சொந்த வீடு வாங்கிடுறது, ஒரு நிலம் வாங்கிடுறது, அந்த சொத்துல பெருசா வில்லங்கம் எதுவும் இருக்காது, அது காப்பாற்றப்படும், இது எல்லாமே நடந்துரும்.
ம்ஹும்.
கடன் பெருசா இருக்காது. இன்க்யூரபிள் டிசார்டர்ஸ்ன்னு சொல்லுவாங்க பாத்தீங்களாம்மா, அந்த நோய்க்கு தீர்வே இல்லை, அந்த மாதிரி நோய்கள்லாம் வரத்துக்கு வாய்ப்பு இல்லை.
ஓகே.
ஆனா செவ்வாய் சரியில்லை அப்படின்னா இது அத்தனையும் வரும்.
இது அத்தனையும் வரும். இது அத்தனையும் வருது அப்படின்னாலே செவ்வாயை பிரீத்தி பண்ணணும். செவ்வாயை பிரீத்தி பண்றது அப்படின்ற
இல்ல, ஒரு மனிதனுக்கு ஒரு கஷ்டம், ஒரு பிரச்சனை வருதுனாலே செவ்வாய் இல்லாம பிரச்சனைன்னு அர்த்தம். அப்ப செவ்வாயை பிரீத்தி பண்ணாதான் எல்லாமே சரியாகும்.
ஆமா ஆமா ஆமா.
ஓகே.
இப்ப செவ்வாய் வந்து பாத்தீங்கன்னா ஆமா, 7ஆம் பாவத்துல செவ்வாய்.
இப்ப செவ்வாய் தோஷம் சொல்றது கூட அதுதான். ஓகே ஓகே.
அது அதாவது செவ்வாய் வந்து பாத்தீங்கன்னா நம்ம அந்த 5 பூர்வ புண்ணியஸ்தானம், புத்திரஸ்தானம், அது கூட பரவாயில்ல. இந்த 7, 9, 12, 8 இந்த மாதிரி இடத்துலலாம் 9 பிரச்சனை இல்லை. 8, 12 இந்த மாதிரி இடத்துலலாம் இருக்கு அப்படின்னா வந்து பாத்தீங்கன்னா அது தோஷத்துல சேர்ந்துக்குமா. அப்ப அதுலயும் டிகிரிஸ் இருக்குமா. ஒரு அடர்த்தியான தோஷம், டென்ஸ் தோஷம், இந்த பையனுக்கு இந்த பொண்ணுக்கு செவ்வாய் தோஷம் இருக்கு, அதே அளவு தோஷம் இருக்க பையனை தான் கல்யாணம் பண்ணி வைக்கணும். இல்லைன்னா அது வந்து அந்த ஸ்பௌஸ் வந்து இறந்துருவாங்க. இந்த பொண்ணுக்கு வந்து தோஷம் ஜாஸ்தி இருக்கிறதுனால சுத்த ஜாதகம் பையனை கல்யாணம் பண்ணா அந்த பையன் இறந்துருவான் இப்படின்னா நம்ம கேள்விப்பட்டிருப்போம் இல்லைங்களா? அதுக்கும் மிஞ்சி சிலருக்கு வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, வாழை மரத்துல இப்ப பையனுக்கு தோஷம் இருக்குன்னா ஒரு வாழை மரம் வச்சு அதை வந்து அதுக்கு தாலி கட்ட சொல்லி அதை வெட்டிட்டு திருப்பி பொண்ணு கல்யாணம் பண்ணுவாங்க. இதெல்லாம் நீங்க பாத்திருக்கீங்க இல்லைங்களா?
ஆமா.
சோ இது எத்தனை தோஷமா இருந்தாலும் முருக வழிபாடு அதை தொடச்சிடும்.
சூப்பர்.
ஏன் அப்படின்னாமா செவ்வாய்க்கு கடவுள் murugan தான்.
ஸோ செவ்வாய்க்கு கடவுள் murugan தான். இந்த மாதிரி தோஷங்கள்லாம் இருந்தா வந்துட்டு முருகனை பிரீத்தி பண்ணா போதும், அது சரியாயிடும்.
சரியாயிடும்.
ஸோ என்ன என்ன முறையில பிரீத்தி பண்ணணும்?
100க்கு
இப்ப முருகனுக்கு நிறைய விஷயங்கள் பண்ணுனா சரியாயிடும் சொல்லியிருக்கீங்க. இந்த மாதிரி செவ்வாய் தோஷம் இருக்கிறவங்க இந்த மாதிரி கல்யாணம் ஆகியுமே கல்யாணம் அந்த வாழ்க்கையில வந்துட்டு திருப்தியா இருக்க மாட்டாங்க, வாழாம வந்துருவாங்க.
திருப்தி இல்லை. ம் ம்
ஸோ ஆனா அங்கேயே சில பேர் வாழுவாங்க, எதுக்கு வாழ்றோம்னு தெரியாமலே வாழுவாங்க. நிறைய பிரச்சனைகள் இருக்கும்.
ம் ம்
கல்யாணம்ங்கிறது சாதாரண விஷயம் கிடையாது.
ம்
கல்யாணம் ஆகியும் பிரச்சனை இருக்கும், கல்யாணம் ஆகி திருப்பி அம்மா வீட்லயே இருப்பாங்க, அது ஒரு பிரிவுலையும் வந்திருக்காது, ஒரு முடிவும் கிடைச்சிருக்காது. இவங்கெல்லாம் எந்த மாதிரி அந்த murugan வழிபாடு பண்ணணும், என்ன பண்ணுனா இதுக்கான ஒரு முழு பிரீத்தி கிடைக்கும்?
கண்டிப்பாம்மா. அதாவது இப்ப நம்ம சிறுவாபுரி கோயிலுக்கு போய் வழிபாடு பண்ணணும் அப்படின்னாமா 9 செவ்வாய்க்கிழமை சிறுவாபுரி கோயிலுக்கு போகணும். அந்த முருகப்பெருமானுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு அர்ச்சனை பண்ணணும். ஓலைப்பூ எடுத்துட்டு போகணும்.
ஓகே.
ஓலைப்பூன்னா அரளிப்பூ இருக்கு பாத்தீங்களாமா, செவ்வரளிப்பூ.
சிவப்பு கலர்ல இருக்கு மேம். ஓகே ஓகே.
அந்த அரளிப்பூ கொண்டு போய் முருகருக்கு கொடுத்துட்டு முருகரை 21 முறை சுத்திட்டு முருகருக்கு ஒரு நெய் தீபம் ஏத்திட்டு அர்ச்சனை பண்ணிட்டு வரணும்மா. இந்த மாதிரி தொடர்ந்து செஞ்சு 9 வாரம் 9 செவ்வாய்க்கிழமை பண்ணணும்.
9 வாரங்கள் பண்ணணும். ஓகே.
சரிங்களா? இது பண்ணணும். இது ஒரு விதமான வழிபாடு. இன்னொரு வழிபாடு என்னன்னா கார்த்திகை தோறும் விரதம் இருக்கிறது.
ஸோ கார்த்திகை மாதத்துல மட்டும் விரதம் இருக்கணுமா, இல்ல மாதம் மாதம்?
இல்லப்பா,
இது வந்து மக்களுக்கு வர டவுட்டு தான் நான் கேட்டது.
ஆ ஆ ஆ ஆ
கார்த்திகைன்னு சொன்னாலே கார்த்திகை மாதத்துக்கு தான் போகும்.
ஆ ஆ
மாதம் மாதம் வர அந்த கார்த்திகை அப்போ வந்து விரதம் இருக்கணும்.
கிருத்திகை நட்சத்திரத்தன்னைக்கு கிருத்திகை அப்ப விரதம் இருக்கிறது.
ஓகே ஓகே. ம் ம்.
ஏன் அது வந்து கிருத்திகை வந்து கார்த்திகை பெண்களை தான் கிருத்திகை அப்படிம்பாங்க.
கண்டிப்பா. ம்
சோ அந்த கிருத்திகை தோறும் விரதம் இருக்கிறது. அதுவும் வந்து பாத்தீங்கன்னா முருகப்பெருமான் வழிபாட்டிலே அந்த கிருத்திகை விரதம் அப்படின்றது ஒரு அதீத பலனை கொடுக்கக்கூடியதுமா.
ம்
நம்ம ஒரு மடங்கு செஞ்சா 1000 மடங்கு பலனை கொடுக்கக்கூடியது அந்த கிருத்திகை வழிபாடு.
ம்
காரணம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, முருகரோட பிறப்பு நம்ம எல்லாருக்கும் தெரியும். ஈசனோட நெற்றிக்கண்ல இருந்து தோணினவர் தான் முருகப்பெருமான்.
ம்
அந்த நெற்றிக்கண்ல இருந்து தோடின அக்னி ஜுவாலையை வந்து பாத்தீங்கன்னா வருண பகவானும் அட் the same time வந்து பாத்தீங்கன்னா அக்னி பகவானும் கொண்டு வந்து சரவண பொய்கையில தாமரை மலர் 6 தாமரை மலர்களை அந்த அக்னியை சமர்ப்பிப்பாங்க.
சமர்ப்பிச்ச முன்னாடி அந்த குழந்தை அது வந்து அந்த அக்னி வந்து பாத்தீங்கன்னா குழந்தைகளா மாறிடும். ஒரு அழகான குழந்தைகளா 6 குழந்தைகள் மாறும். 6 குழந்தைகள் வந்த பின்னாடி 6 கார்த்திகை பெண்கள் அந்த 6 குழந்தையும் நல்ல ஒரு தாயுள்ளத்தோட பாலூட்டி சீராட்டி வளர்ப்பாங்க. அந்த குழந்தைங்க கொஞ்சம் வளர ஆரம்பிக்குது.
ஆமா,
வளர்ந்த பின்னாடி அம்பிகை வந்து அந்த 6 குழந்தைகளையும் ஒன்னா இணைச்சி சண்முகன் அப்படின்னு பேர் வைப்பா. கைலாசத்துக்கு கூட்டிட்டு போவ ஆயத்தியம் ஆயிடுறா.
கூட்டி போவாங்க. ம்ஹும்.
அதாவது ஈசனும் அம்பிகையும் வராங்க, கைலாசத்துக்கு கூட்டிட்டு போவ ஆயத்தியம் ஆயிடுறாங்க. ஆனா வளர்த்துட்டு இருந்த கார்த்திகை பெண்களுக்கு தாங்க முடியல. ஏன்னா ஒரு சாதாரண குழந்தைனாலே நம்மளுக்கு கஷ்டம் வரும். அது வந்து அத்துணை பேரழகு நிறைஞ்ச குழந்தைங்க.
ம்ஹும்.
ஏன்னா முருகன் அப்படின்னாலே அழகன் அப்படின்னு அர்த்தமா, முருகு அப்படின்னா அழகு அப்படின்னு அதுக்கு அர்த்தம்.
அழகு. ஆ ஆ ஆஹா
சோ அது மட்டும் இல்லம்மா, நம்மளே கூட யாரு முருகனை வழிபாடு பண்ணாலும் அவங்க ரொம்ப அழகாவாங்க.
ஆஹா.
அப்படி ஒரு விஷயம் இருக்கு முருக வழிபாட்டுக்கு, சரிங்களா?
ம்ஹும். ம்ஹும்.
சோ அந்த மாதிரி அந்த குழந்தைங்களை பிரிய முடியாம மனசான ஈசன் கிட்டயும் parvati கிட்டயும் சொல்ல முடியல.
ஆஹா.
முக்கியமா parvati கிட்ட சொல்ல முடியல. ஏன்னா கோவக்காரி இல்லையா?
கோவம் வந்துரும்ல. ஆ.
ஆமா, அவளுக்கு கோவம் வரும், குரோதத்தாவா சொல்ல முடியல. மனசு வந்து வெதும்புறாங்க, கதறாங்க, உள்ளுக்குள்ளே கதறாங்க, கண்ணுல தார தாரையா நீர் வடியுது.
ம்ஹும்.
இருந்தாலும் சொல்லவும் முடியாம, மெல்லவும் முடியாம, பிரியவும் முடியாம வேதனையில சிக்கி தவிக்கும் போது ஈஸ்வரன் என்ன பண்றாரு? அவர் அந்தர்யாமி இல்லையா? நீ கேட்கறதும் அவருக்கு தெரியும், கேட்க நினைக்கிறதும் தெரியும், கேட்க மறந்ததும் தெரியும், அவருக்கு தெரியும்.
கண்டிப்பா.
அவர் என்ன பண்றாரு?
ஆமா.
கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு ஒரு வரம் கொடுக்குறாரு. என்ன வரம் அப்படின்னா, இன்னையில இருந்து முருகன் அப்படின்னாலே கார்த்திகை அப்படின்றது முன்னாடி நிற்கும்.
ஆஹா.
அதே மாதிரி முருக வழிபாடு கிருத்திகை தினத்தன்னைக்கு பண்றது அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னா ஒரு மடங்கு நீங்க பண்ணீங்களான்னா கூட பலாயிரம் மடங்கு பலனை கொடுக்கும் அப்படின்னு பரமேஸ்வரன் சொல்லியிருப்பார்.
கண்டிப்பா. ஓ, சோ ஓகே.
அது மட்டும் இல்லாம உலகத்துல இருக்க 16 ஐஸ்வர்யங்களும் கிடைக்க பெறுவீங்க, நோய் நொடி இல்லாத வாழ்க்கை வாழ பெறுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வரம் கொடுக்குறார்.
கிருத்திகை அன்னைக்கு முருக வழிபாடு பண்ணா பல்லாயிரம் மடங்கு அது வந்து ரொம்ப பயங்கரமானது, பலன் கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயம் சொல்றீங்க.
பலன்
ஸோ வந்து இது தெரியாம இருந்திருக்கும். சில பேர் கிருத்திகை ஃபாலோ பண்ணுவாங்க, சில பேர் கிருத்திகை ஓகே எதுக்கு அதுவும் ஒரு மாதத்துல வர நட்சத்திரம் மாதிரி தானே நினைப்பாங்க. இந்த கிருத்திகையில வந்துட்டு கார்த்திகை பெண்களோட ஒரு முக்கியமான ரகசியம் இருக்குது அப்படின்னு சிவன் பெருமான் வந்து இந்த விஷயங்கள்லாம் பண்ணியிருக்காங்கிறது இந்த காணொலி பார்க்கும்போது அவங்களுக்கு தெளிவா தெரியும்.
இருக்கு. சோ இந்த மாதிரி வழிபாடு பண்ணலாமா? கார்த்திகை தோறும் விரதம் இருந்து வழிபாடு பண்ணலாம்.
ஓகே
விரதம் இருக்கிறது அப்படின்னாலும்மா இதுல வந்து பல விதமான விரதங்கள் இருக்கதான் செய்யுது.
ஓகே.
வெறும் தண்ணி மட்டும் குடிச்சிட்டு அந்த கார்த்திகை நட்சத்திரம் முழுதும் தண்ணி மட்டுமே குடிச்சிட்டு விரதம் இருக்கவங்க இருக்காங்கம்மா.
ஆமா, அந்த விரத முறையும் நான் கேட்கணும்னு இருந்தேன். சில பேர் விரதம் மட்டும் இருக்காங்க, ஆனா அந்த அன்னைக்கு ஒரே ஒரு மிளகு சாப்பிடுறாங்க, என்ன காரணம்?
ஆமா ஆமா, அது இருக்கதாம்மா செய்யுது. அது என்னன்னாம்மா, அந்த அந்த விரதம் இருக்க முறையிலே வந்து பாத்தீங்கன்னா நிறைய விரத முறை இருக்கு. ஒண்ணு வந்து பாத்தீங்கன்னா ஒரு நாளைக்கு ஒரு மிளகு ஒரு கல்லுப்பு சாப்பிட்டு இருக்கிறது.
அது என்ன அந்த ஒரு மிளகு ஒரு கல்லுப்பு சாப்பிடுறது?
அது எதனாலம்மா? அது இம்யூனிட்டி அதிகப்படுத்தும்.
ஆஹா.
அதுக்காக அது பின்னாடி இருக்க சயின்ஸ் அதுதான்.
ஓகே.
அது வந்து பொதுவா வந்து பாத்தீங்கன்னா மிளகுக்கு வந்து பாத்தீங்கன்னா நல்ல தெய்வீக சக்தி உண்டு, உப்புக்கும் தெய்வீக சக்தி உண்டு.
ம்ஹும். ம்ஹும்.
அதனால ஸ்பிரிச்சுவலி அவங்க சொல்றாங்க.
ஆஹா.
பட் மெடிக்கலியும் வந்து பாத்தீங்கன்னா அந்த பசி, அந்த என்ன சொல்றது, வயிறு வந்து ஜடராக்னி எழுப்புறதை கம்மி பண்ணும் அந்த மிளகும் அந்த உப்பும் சாப்பிடும்போது.
ஓ, மிளகுக்கும் உப்புக்கும் அவ்வளோ பவர் இருக்கு.
ஆமா,
ஸோ அது விரத முறையில பார்த்தா வந்துட்டு வயிற்றுக்குள்ள இருக்கிற எந்த ஆசிட்டும் ஃபார்ம் ஆகாம நம்மளுக்கு ஒரு இம்யூனிட்டி பவர் கொடுக்கறதும் இல்லாம நம்மளுக்கு பசி வர்றதை கம்மி பண்ணும். ஸோ அந்த மாதிரியான நிறைய விஷயங்கள் இருக்கு.
கம்மி பண்ணும். ஆமா ஆமா
ஸோ சார், நிறைய பேர் சொல்லுவாங்க, விரதம் இருக்கும்போது அந்த சஷ்டி விரதம் எல்லாம் இருந்தா ஒரு மிளகு சாப்பிடுவாங்க அந்த நாள் ஃபுல்லா அப்படின்னு.
ஆமா ஆமா.
அப்ப யோசிப்போம், எப்படி இந்த ஒரு மிளகு சாப்பிட்டு அவங்க அந்த நாள் ஃபுல்லா இருக்க முடியும்? சில பேருக்கு சாப்பிடாம இருந்தா கேஸ் ஃபார்ம் ஆயிட்டு தலைவலி வரும், ஒரு மாதிரி சோர்ந்துருவாங்க, எனர்ஜி இருக்காது, சுகர் இருக்கோ இல்லையோ அவங்களுக்கு கை கால் எல்லாம் நடுக்கம் வந்துடும், இந்த மாதிரி எல்லாம் இருக்கும்.
ம்.
ஸோ அந்த காலத்துலயே இந்த முறையெல்லாம் ஃபாலோ பண்ணியிருக்காங்க.
ஃபாலோ பண்ணாங்க.
ஸோ உப்புலையும் மிளகுலையும் இவ்வளோ பெரிய விஷயம் இருக்கு அப்படிங்கிறது இப்பதான் தெரிய வருது.
ஆமாமா. அந்த மாதிரி ஃபாலோ பண்றவங்களும் இருக்காங்கம்மா. ஆனா உண்மை என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, நம்ம முருகப்பெருமான் என்ன சாப்பிடாம பட்டினி கிடந்து வழிபாடு பண்ணு அப்படின்னு ஒரு விதத்துலயும் எந்த கடவுளுமே சொன்னது இல்லம்மா.
ஆஹா,
முருகப்பெருமான்னே இல்ல. ஆனா அதையும் மீறி நம் முன்னோர்கள் உபவாசம், இந்த விரதம் அப்படின்றதெல்லாம் வச்சாங்க. அதுக்கு காரணம் என்னன்னா, நம்மளோட ஆரோக்கியத்தை கருதி அவங்க அந்த மாதிரி வச்சாங்க.
கண்டிப்பா கண்டிப்பா.
புரியுதுங்களா? அதுக்கு பின்னாடி ஆரோக்கியம் தான் இருக்கு. இந்த வழிபாடு ஆரோக்கியத்தோட வழிபாடு செய்யணும் அப்படின்றதுக்காக வச்சதுதான். மத்தபடி இறைவன் அடையறதுக்கு நம்ம வழிபாடு செய்யும் போது வந்து பாத்தீங்கன்னா நம்மளோட உள்ளன்போடு செய்யற எந்த விஷயமும் அது வந்து பலிதமாகும் அப்படின்னு தான் சொல்லலாம். இப்ப நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா நம்ம வயோதிகம் காரணத்தினாலையும் நோய்கள் இருக்கும், அதனாலயும் உங்களால வந்து உபவாசம் அப்படின்றது இருக்க முடியாது.
இருக்க முடியாது.
விரத முறை அப்படின்றது ஃபாலோ பண்ண முடியாது.
வயசானவங்கனாலலாம் இருக்க முடியாதுல்ல மேம். ஏன்னா நிறைய டேப்லெட்ஸ் எடுத்துப்பாங்க, நிறைய விஷயங்கள் ஃபாலோ பண்ணுவாங்க.
முடியாது முடியாது. ஆமா ஆமா ஆமா.
அவங்களாம் எப்படி ஃபாலோ பண்ணணும்?
அவங்கெல்லாம்மா 3 நேரமும் சாப்பிடலாம்.
சாப்பிடலாம்.
சாப்பிட்டுட்டு முருகப்பெருமான வழிபாடு பண்ணலாம்.
ஓகே.
ஒரு சிலர் வந்து பாத்தீங்கன்னா ஒரு நேரம் பழம், அதாவது காலையில இருந்து சாப்பிடாம இருந்துட்டு 6 மணிக்கு மேல ஒரு நேரம் பழம் மட்டும் எடுத்துக்கலாம். அப்படியும் ஒரு வழிபாடு பண்ணலாம் அந்த கார்த்திகை தினத்தன்னைக்கு. இல்லைங்க நாங்க ஓடி ஓடி வரோம், வேலை நிறைய செய்யறோம், முடியாது, 3 நேரம் சாப்பிடுங்க. சாப்பிட்டுட்டு முருகப்பெருமான வழிபாடு பண்ணுங்க.
ஆஹா.
வழிபாடு பண்றதுன்றது ஒன்றும் இல்லம்மா, வீட்டுல இருக்க போட்டோ எடுத்து வச்சு, இல்ல விக்கிரகம் இருக்கு, முருகப்பெருமானோட சிலை இருக்குன்னா எடுத்து வச்சு அவருக்கு பூ சாத்தி தூப தீபம் காமிச்சு அவருக்கு நிவேதனம் அப்படின்னு ஒண்ணு கண்டிப்பா வைக்கணும். அந்த நிவேதனம் வந்து பாத்தீங்கன்னா சக்கரை பொங்கல், தேனும் தினை மாவும், அப்படி இல்ல பனவெல்லமும் தேனும் கூட வந்து பாத்தீங்கன்னா தெனை மாவு, இது எல்லாத்தையும் போட்டு ஒரு உருண்டை செய்வாங்கம்மா. அந்த மாதிரி திணை உருண்டை, அது வந்து தேனு பனவெல்லம் அந்த திணையை வந்து பவுடர் பண்ணி பண்ணுவாங்க.
திணை உருண்டை. ஆ. திணை வந்து ம் ம்.
அதெல்லாம் எங்களுக்கு முடியலைங்க, வெறும் வெல்லம் அந்த தெனை வறுத்து பவுடர் பண்ணி அதை கலந்து வச்சிடலாம்.
அத ஒரு பாட்டு கூட வருமே, தித்திக்கும் ஜவ்வாதும் தெகிட்டாத திணையும் சொல்லி முருகனுக்கு கொடுக்கறதுக்காக ஒரு பாடல்லையே இருக்கு.
ஆமா ஆமா ஆமா. அவருக்கு ரொம்ப பிடிக்கும்மா,
திணை மாவு கொடுத்தா அவ்வளவு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு.
ரொம்ப பிடிக்கும். ஏன்னா வள்ளியம்மை அதை தான் வந்து அவருக்கு நிறைய கொடுப்பாளாம், அதனால ரொம்ப பிடிக்குமா.
ஸோ வள்ளியம்மை அதை தான் கொடுத்துருக்காங்க மக்களே. நம்மளும் முருகனுக்கு அதவே கொடுத்து நம்மளும் முருகனை இப்ப நம்ம பக்கம் இழுத்துக்குவோம் அப்படிங்கிற மாதிரி இருக்கு.
ஆமா ஆமா. இல்ல அவரை இழுக்கிறதுக்கு நம்ம வேணாலே அவர் வந்துருவாருமா. பட் அவருக்கு அது பிடிக்கும்.
கண்டிப்பா.
வள்ளியம்மை கொடுத்து கொடுத்து பழகிறதுனால நம்மளும் அது கொடுக்கலாம்.
ஓகே.
அந்த மாதிரி கொடுத்துமா, அந்த மாதிரி நிவேதனம் பண்ணி நம்ம ஒரு மந்திர ஜபம் அப்படின்றது செய்யணுமா.
அந்த மந்திர ஜபம் வந்து பாத்தீங்கன்னா கந்தசஷ்டி கவசமா இருக்கலாம், கந்தர் அனுபூதியா இருக்கலாம், இல்ல சண்முக கவசம், இல்லைன்னா சரவண பவ அப்படின்ற நாமத்தை பாராயணம் பண்ணா போதுமானதுமா.
ம்ஹும். ம்.
அந்த முருகனோட முழு கடாட்சமும் நம்மளுக்கு கிடைச்சிடுமா.
ஒருவேளை கந்தசஷ்டி கவசம் எனக்கு முழுசா தெரியாது, ஸோ முருகனோட எந்த இதுவுமே தெரியல, வெறும் சரவண பவ அந்த மந்திரத்தை மட்டும் எத்தனை முறை மேம் சொல்லணும்?
ம் ம் 108 முறைம்மா.
108 முறை சரவண பவ அப்படின்னு சொன்னாலே போதும். எல்லா வகையான கண்டிப்பா கண்டிப்பா.
muruga முருகான்னு கூட சொல்லலாமா? muruga muruga 108 முறை சொன்னா கூட போதும்மா.
ஓகே மக்களே, எதுவுமே தெரியலைனாலும் கவலையே படாதீங்க.
ம்
muruga முருகான்னு 108 முறை சொல்லுங்க. murugan உங்க முன்னாடியே வந்து நிப்பாரு, உங்க கூடயே எப்பயும் நிப்பாரு. சோ இது மாதிரி எந்தெந்த கோவிலுக்கு போனா murugan கோவிலுக்கு என்னென்ன சிறப்புகள், எப்படி அவரை வழிபடணும், என்னென்ன நெய்வேத்தியங்களுக்கு வைக்கணும் அப்படிங்கிறத தொடர்ந்து பார்த்துட்டே இருக்கலாம். தொடர்ந்து பேசலாம். நன்றி.
நன்றி.